நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். இது இவருடைய வெற்றி, நாம் தமிழர் கட்சியின் வெற்றி அல்ல, தமிழர் தேசிய இனத்தின் வெற்றி. எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி. நாங்கள் வெல்லப்போவதில்லை, உங்களோடு சேர்ந்து நாம் வெல்லப் போகிறோம். தமிழ் தேசிய இனத்தின் உரிமை குரல் எங்களின் குரல், உங்களின் குரல் என்பதை புரிந்து கொண்டு எங்களுக்கு வாக்கு தர வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, பருகூர் தொகுதியிலே என் அன்பு தம்பி ஈஸ்வரன் அவர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும். இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்திலே. கிருஷ்ணகிரி தொகுதியிலே என் அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்திலே உங்களின் மதிப்புமிக்க வாக்கை தந்து எங்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். எளிய மக்கள் உங்களின் பிள்ளைகளை அரசியல் வலிமையற்று, அதிகார வலிமையற்று அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் தேசியத்தின் விடுதலைக்காக, உரிமைக்காக, மீட்சிக்காக, அதன் எழுச்சிக்காக, மண்வளம் காக்க, தமிழர்களின் மானம் காக்க வந்து நிற்கிற இந்த பிள்ளைகளுக்கு இரட்டை மெழுகுவர்த்தியில் வாக்கு செலுத்தி வலிமை மிக்க ஒரு அரசியல் சக்தியாக இந்த நிலத்திலே மாற்றுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும், நமது அரசு அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.